probiotic நிறைந்த உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். probiotic நிறைந்த உணவுகள் பெரும்பாலும் புளித்த உணவுகளாகவே இருக்கும். இந்த உணவுகளில் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அதிகம் இருக்குது. தயிர் மற்றும் மோர், இது probiotic நிறைந்த உணவுப் பொருட்களில் முக்கியமானது. இதில் இருக்கக்கூடிய லாக்டோபேசிலஸ் என்ற பாக்டீரியா செரிமானத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இட்லி, தோசை மாவை புளிக்க வைக்கும்போது உருவாகும் நல்ல பாக்டீரியாக்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆனால் மாவை 3 நாட்களுக்கு மேலே வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பழைய சோறு, இதுவும் புளித்த உணவு என்பதால் இதில் probiotic பாக்டீரியாக்கள் அதிகம் இருக்கும். கெஃபிர், இது பால் இல்லைன்னா தண்ணீர் கொண்டு நொதிக்க வைக்கப்பட்ட ஒரு பானம். தயிரை விட இதில் இன்னும் அதிக ப்ரோபயாட்டிக்கள் இருப்பதாக சொல்கிறாங்க. ஊறுகாய், வினிகர் சேர்க்காம இயற்கையாக புளிக்க வைக்கப்படும் ஊறுகாய்களில் probiotic பாக்டீரியாக்கள் இருக்கும். சீஸ், மொசரெல்லா, செடார் போன்ற சில வகை சீஸ்கள்லையும் ப்ரோபயாட்டிக்கள் இருக்குது. இந்த உணவுகளை அடிக்கடி சாப்பிடுவது செரிமான மண்டலத்தை வலுப்படுத்துவதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும்.